வணக்கம் மளிகை கடைக்காரர்களே, விநியோகஸ்தர்களே. குவிக் காமர்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த Zepto, Blinkit, Big Basket, Amazon Fresh, DMart, Flipkart எல்லாம் சேர்ந்து நம்ம வணிகத்தை பத்து லட்சம் கோடி வணிகம் வந்து மிகப்பெரிய வணிகம். பல நாடுகளுக்கே இந்த அளவு பொருளாதார டர்ன் ஓவர் இல்லை. அந்த அளவு இது மிகப்பெரிய வணிகத்தை வந்து நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஆகையால் இதை அபகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க. அந்நிய முதலீடை வச்சு செயல்படுறாங்க. எத்தனை ஆண்டுகள் வேணுமானாலும் நஷ்டத்தில் விற்பனை செய்து நம்மளை இந்த வணிகத்திலிருந்து விரட்டி விட்ட பிறகு இந்த வணிகத்தை முழுமையாக அவர்கள் என்ஜாய் பண்ணுவாங்க. மொபைல் வணிகத்தில் ஆரம்ப கட்டத்தில் எப்படி இருந்தது? பத்து பன்னெண்டு நிறுவனங்கள் இருந்தது. ஏதேதோ பேர்லெல்லாம் நிறுவனம் இருந்தது. டெய்லி எவனோ ஒருத்தன் போட்டி போட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்பான், எங்கள்கிட்ட வாங்குங்க, எங்கள் பிளான் நல்லாயிருக்கு, நாங்கள் கம்மி விலையில் இந்த டேட்டா தரோம், நாங்கள் இவ்வளோ வாய்ஸ் ஃப்ரீயாக தரோம் அப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், மொபைலில் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பேர் தான் கண்ணுக்கு தெரியுது. ஒன்று ஏர்டெல், இன்னொன்று ஜியோ. இனிமேல் இவங்க வச்சது தான் விலை. இவங்க எப்படி நடத்துகிறாங்களோ அப்படி தான் மக்களை போயாகணும். பெரிய சாய்ஸே கிடையாது. அந்த நிலைமையை உருவாக்க தான் இந்த மளிகை வணிகத்தில் இத்தனை பேர் நுழைஞ்சிருக்காங்க. ஆனால் இத்தனை பேருங்கிறது ரெண்டு கோடி வணிகர்களை அகற்ற இந்த பத்து பேர் நுழைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய தாரக மந்திரம் தத்துவமே ஒன்றும் புதிய வழிமுறையெல்லாம் கொண்டு வந்து இவங்க இந்த வணிகத்தை வளர்க்க போகிறது கிடையாது. நாம் வளர்த்த வணிகத்தை நம்மிடம் இருந்து அபகரிக்க அவர்கள் செய்யும் ஒரே ஒரு யுக்தி என்னென்னா, வாங்கின விலையை விட நஷ்டத்தில் விற்பனை செய்வது. அந்நிய முதலீடு வருவதால் நஷ்டத்தில் தாராளமாக விற்பனை செய்யலாம். ஒரு உதாரணத்துக்கு இது அமெரிக்காவில் ஒருத்தன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் டாலர்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கே ஆயிரம் ரூபான்னு சொல்லுவோம். இங்கே ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் மதிப்பு. அந்த ஆயிரம் ரூபாங்கிறது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் ஆகும். இப்போ அந்த எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு அவன் அங்கே வ அமெரிக்காவில் வாழ்ந்தானா அவனால் ஒன்றும் பெருசாக பண்ணிட முடியாது. அதே அந்த ஆயிரம் ரூபாயை அவன் இந்தியாவுக்கு அமிச்சா இந்திய குடும்பத்துக்கு பார்த்தா அது எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வருமானம் மிக்க ஒரு குடும்பமாக மாறுவாங்க. அப்போது இங்கே யோசிச்சு பாருங்கள், அவங்களுடைய வாழ்வாதார நிலைமை எந்த அளவுக்கு வந்து உயர்ந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த பண வலிமை அதிகமாக இருப்பதை பயன்படுத்தி தான் இன்றைக்கி இந்த நான் சொன்ன அத்தனை நிறுவனங்களும் அந்நிய முதலீடை பெற்று நம்மை நஷ்டத்தில் வியாபாரம் செய்து அழித்து வெளியேற்ற நினைக்கிறார்கள். மதுரையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த செப்டோ நிறுவனம் நாங்கள் வந்துட்டோம், பத்து நிமிடத்தில் எல்லாருக்கும் சப்ளை தரோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மூணு லட்சம் சதுரடி இடத்தை பிடித்து விட்டார்கள் வாடகைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு ஆறு ஏழு இடங்களில் பிரித்து அந்த மூணு லட்சம் சதுரடியை வச்சுருக்காங்க. அப்போ தான் அந்த சிட்டியை நல்லா கவர் பண்ண முடியும், பத்து நிமிஷத்தில் அவங்க சொல்கிறபடி சப்ளை கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்க, ஒரே ஒரு பேக்கெட்டு மைதா மாவு வேணும்னு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா பத்து நிமிஷத்தில் வந்துடும் கஸ்டமருக்கு. அதுபோல் காலையில் அவங்க வந்து ஒரு ஏழு மணிக்கு எனக்கு கொத்தமல்லி வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னாக்க உடனடியாக வந்துடும். இந்த பாருங்கள், கொத்தமல்லி விலை என்ன போட்டிருக்கு, நாற்பத்தி ஒரு ரூபா போட்டிருக்கு. முப்பத்தஞ்சு ரூபா தள்ளுபடி கொடுத்து, எவ்வளோ தள்ளுபடி, முப்பத்தஞ்சு ரூபா தள்ளுபடி கொடுத்து ஆறே ஆறு ரூபா தான் பெற்றுக்கொண்டு போகிறாங்க. அப்போது காய்கறி வியாபாரமும் அவுட்டு, மளிகை வியாபாரமும் அவுட்டு, மொபைல் வியாபாரமும் அவுட்டு, எலக்ட்ரிக்கல் வியாபாரம் அவுட்டு, மளிகை வியாபாரம் அவுட்டு. அடுத்தது இப்போ செருப்பு வியாபாரத்துலேயும் வராங்க. செருப்பு வியாபாரிகளும் இழுத்து மூட வேண்டிய நிலைமை தான் வந்து. இத்தனை வியாபாரமும் பறி போனால் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த நாட்டில் மிக விரைவில் டிசம்பர் மாதம்குள்ளே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கோடி வணிகர்களில் மிஞ்சி போனால் நாலு கோடி வணிகர்கள் தான் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதுவே டவுட்டு தான், இருந்தாலும் ஒரு நாலு கோடி வணிகர்கள் வேணால் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவர்களும் அதுக்கும் அடுத்த வருடத்தில் வந்து இயங்குவதற்கு வழி இல்லாமல் கடையை அடைத்து வெளியேறி விடுவார்கள். அதற்கு பிறகு இன்னொரு ஒரு மூன்று வருடத்தில் வாடிக்கையாளர்கள் ரொம்ப அட்டூழியம் பண்ணுறான். இந்த குவிக் காமர்ஸ் நிறுவனங்கள்லாம் அதிக விலை விற்கிறான், ஆரம்பத்தில் கம்மி விலையில் கொடுத்தான், ஆரம்பத்தில் வீட்டில் வாசலில் வந்து கொடுத்தான் ஃப்ரீயாக, இப்போ என்னடான்னா வீட்டு வாசலில் வந்து கொடுக்கறதுக்கு சார்ஜ் வாங்குறான், எம்ஆர்பி விலையிலேயே விற்கிறான், தள்ளுபடியே இல்லை, வேணா வாங்கிக்கோன்றான். போய் முன்ன வந்து நம்ம நாடார் கடையில் வாங்கலாமா தெருமுனையில் அப்படின்னாக்கா நாடார் கடையை நம்ம வாங்காததுனால அவர் கடையை நடத்தாமல் மூடிட்டு போயிட்டார் அப்படின்னு அன்றைக்கி வேதனைப்படுவாங்க. ஆனால் அதற்கு தீர்வு அன்று இல்லை என்பதனை அவர்களெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதுக்கெல்லாம் என்ன வழின்னா போராட்டம் மட்டும்தான் வழி. காரணம், இந்திய சட்டத்தில் சிறு குறு வணிகர்களை பாதுகாப்பதற்கு சட்டமே இல்லை என்பதனை நீங்கள் புரிந்து கொண்டு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை உங்கள் சக மளிகை கடை வியாபாரிகளுக்கெல்லாம் தெரியப்படுத்தி ஏப்ரல் மாதம் தேசம் முழுவதும் நாம் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டும். ஒவ்வொரு டவுனிலும் போராட்டம் குடும்பத்தோடு இறங்கி நடத்த வேண்டும் என்று பதிவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.